ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீபம் சீரியல் ஜூன் இருபதாம் தேதிக்கான ஒரு அதிரடியான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோம்னா நம்ம கார்த்தி வந்து கார்த்தி தீபா அருணாச்சலம் மூணு பேருமே சேர்ந்து அபிராமியை ஆம்புலன்ஸில் கொண்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ தீபா கார்த்தி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்காங்க. பார்க்கும்போது பாவமாகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். எங்கே பார்த்தோம்னா நம்ம ரியா வந்து அதே ஆம்புலன்ஸ் வண்டியில் மோதிருப்பாங்க. இருந்தாலும் ஒரு வழியாக வந்து அங்கேருந்து அவங்களும் எஸ்கேப் ஆகிடுறாங்க. ஆனால் கார்த்தி வந்து யாருமே ரியாவை வந்து பார்க்க இல்லை. இந்த பக்கம் பார்த்தோம்னா ஆனந்த் அருண் எல்லாருமே கிளம்பி நேராக ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்தி தீபா எல்லாருமே சேர்ந்து அபிராமியை வந்து அட்மிட் பண்ணிடுறாங்க. ஸோ அங்கே பார்த்தோம்னா ட்ரீட்மெண்ட் நடந்துட்டுருக்கு. அப்போ அருண் ஆனந்த் எல்லாரும் ஓடி வந்து கார்த்தி அம்மாவுக்கு ஒன்றும் இல்லைல்லைங்கிற மாதிரி ரொம்ப பதட்டப்படுறாங்க. அம்மாவுக்கு ஒன்றும் ஆகாது, நீங்கள் யாரும் பயப்பட வேணாங்கிற மாதிரி கார்த்தி வந்து எல்லாருக்கும் தைரியம் சொல்லிட்டு இருக்காங்க. ஐயோ எனக்கு என்னமோ குற்ற உணர்வாக இருக்குங்க, எல்லாம் நம்மளால தான், நாம் மட்டும் இந்த ஃபங்க்ஷனுக்கு ஏற்பாடு பண்ணாமல் இருந்திருக்க அத்தைக்கு இந்த நிலைமை வந்திருக்காதுங்கிற மாதிரி தீபா ஒரு பக்கம் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா நம்ம அபிராமிக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துட்டுருக்கு. அங்கே பார்த்தோம்னா டாக்டர்ஸ் வாரதும் போகிறது மாதிரி இருக்காங்க. இதை பார்த்து எல்லாரும் டென்ஷன் ஆகுறாங்க. டாக்டர் என் அபிராமிக்கு என்ன ஆச்சு டாக்டர், சொல்லுங்க டாக்டர்ங்கிற மாதிரி அருணாச்சலம் ஒரு பக்கம் பதட்டப்படுறாங்க. இங்கே பாருங்க சார், இப்போதைக்கு எங்களால் எதுவுமே சொல்ல முடியாது, கொஞ்சம் அமைதியாக இருங்க, எதுவாக இருந்தாலும் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் எங்களால் சொல்ல முடியும், எதுவும் எதுக்கும் கடவுளை வேண்டிக்கோங்க அப்படின்னு சொன்னதும் உடனே தீபா என்ன பண்ணுறாங்கன்னா கோவில்லேயே ஒரு பிள்ளையார் சிலை இருக்குது. ஸோ அங்கே ஓடி போய் கடவுளை வேண்டிக்கிறாங்க. கடவுளே என் அத்தை வந்து யாருக்கும் கெடுதல் பண்ணதே இல்லை, அவங்க உயிருக்கு எந்த ஆபத்தும் வராமல் நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு. இன்னொரு பக்கம் நம்ம அபிராமிக்கு ட்ரீட்மெண்ட் முடிச்சதும் இந்த பக்கம் டாக்டர் வெளியில வராங்க. அப்போ கார்த்தி வந்து அருணாச்சலத்துக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. கவலைப்படாதீங்கப்பா, அம்மா யாருக்கும் எந்த கெடுதலும் செஞ்சதில்லை, அவங்களுக்கு ஒன்றும் ஆகாதுங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம டாக்டர் வந்து கார்த்தி அருணாச்சலம் ரெண்டு பேரையுமே அழைச்சிட்டு போறாங்க. சார் உங்ககிட்ட அர்ஜென்ட்டாக ஒரு விஷயம் பேசணும் வாங்க அப்படின்னு சொன்னதும் உடனே கார்த்தி அருணாச்சலம் பயப்படுறாங்க. டாக்டர் என் ஒய்ஃபுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, அவ சரியாயிடுவாள் அப்படின்னு கேட்டதும் இங்கே பாருங்க சார், அவங்களுக்கு மூணு இடத்துல வந்து கொண்டு பாய்ச்சிருக்கு, அதுவும் வயிற்றுல வந்து ஆழமாக கொண்டு போனதால நிறைய பிளட் வர லொஸ் ஆயிருக்கு சார், உடனே ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும், அது கூட டுவெண்ட்டி பெர்சன்டேஜ் தான் அவங்க உயிரோட இருப்பாங்களா இல்லையான்னு எங்களால் கன்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னதும் கார்த்திக்கும் அருணாச்சலுக்கும் தூக்கி வாரி போட்டுறது. டாக்டர் என்ன டாக்டர் எப்படி சொல்கிறீங்க, இங்கே பாருங்க எனக்கு எல்லாமே என் அபிராமி தான், அவள் இல்லைன்னா நான் இருக்கவே மாட்டேன் டாக்டர், ப்ளீஸ் எப்படியாச்சும் எங்க என் அபிராமியை காப்பாத்துருங்கிற மாதிரி அருணாச்சலம் வந்து கெஞ்சிட்டு இருக்காங்க. அப்பா அம்மாவுக்கு ஒன்றும் ஆகாதுப்பா, தைரியமாக இருங்கிற மாதிரி கார்த்தி ஒரு பக்கம் ஆறுதல் சொல்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா கார்த்தி வந்து ஓகே டாக்டர், ஆப்ரேஷனுக்கு தேவையான ஏற்பாடுகள் எல்லாத்தையும் பண்ணுங்க, எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்ல டாக்டர், ப்ளீஸ் எங்கள் அம்மாவை காப்பாற்றி கொடுத்துட்டு. அதான் நான் சொல்கிறேன்ல கார்த்தி, ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் ஆப்ரேஷனுக்கு பிறகும் அவங்க பொழைப்பாங்களா இல்லையான்னு எங்களால் கன்ஃபார்ம் பண்ண முடியும். மற்ற எயிட்டி பெர்சன்டேஜ் எல்லாமே அந்த கடவுளோட கையில் தான் இருக்குது அப்படின்னு சொன்னதும் கார்த்தி வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. ஓகே டாக்டர், நீங்கள் ஆப்ரேஷனை தாராளமாக பண்ணுங்கள், அது அதுக்குரிய செலவெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து அருணாச்சலத்தை கைதாங்களாக நேராக வெளியில் அழைச்சிட்டு வராங்க. அங்கே வந்து அருணாச்சலம் அழுதுட்டு இருக்காங்க. அப்போது தீபா வந்து எங்க என்னாச்சுங்க, அத்தைக்கு ஒன்றும் இல்லைல்ல, அத்தை பழையபடி நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்கல்ல அப்படின்னு பதட்டப்பட்டு பேசும்போது, இல்லை தீபா, டாக்டர் வந்து உடனே அம்மாவுக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, அதுவும் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் ஒழுங்காக சொல்ல முடியுமா, அம்மா பொழைப்பாங்களா இல்லையான்னு, ஐம்பது பர்சன்டேஜும் கடவுள் கையில் தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னதும் தீபா வந்து செம அதிர்ச்சி ஆகிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிஞ்சிருது. எப்படியும் தீபா வந்து கோவிலில் வேண்டாத வேண்டுதல்கள் நிலை நிறைய பரிகாரம் பரிகாரங்கள் எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ இது மூலமாக தான் நம்ம அபிராமி வந்து பொழைப்பாங்க. தன்னோட அம்மா மேலே கார்த்தி வந்து அவ்வளோ உயிராக இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம தீபா பண்ண வேண்டுதலால் தான் வேண்டுதலால் அபிராமி பொழைச்சாங்கன்னா நம்ம தீபாவையும் வந்து கார்த்தி கண்டிப்பாக தெய்வமாகவே மதிப்பாங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருது.